ஹாய், நமஸ்காரம். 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 நம்ம இன்றைக்கி வந்து கருவேப்பிலை பொடி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நிறைய கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டுருக்கேன். நல்லா அலசிட்டு வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். வந்து கொஞ்சம் லைட்டு ஈரம் இருக்குதான் எப்படின்னா நம்ம வறுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம நல்லா அலசிட்டு கொஞ்சம் துணியில் போட்டு நல்லா பரத்தி வச்சுக்கணும் நம்ம வந்து. அப்புறம் இது வந்து நல்லெண்ணெயில் பண்ணினா நல்லாயிருக்கும். ஏன்னா லைட்டாக நம்ம வறுத்துக்க போகிறோம். பெருங்காயம்லாம் வந்து எண்ணெயில் வறுத்துட்டா தான் நல்லா பொரிப்படும். அதனால் வந்து நல்லெண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் நான் இந்த மெஷரிங் கப்பு இந்த அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். அதே அளவு அதாவது சென்னாதால் எடுத்துட்டுருக்கேன். சேம் மெஷரில் உளுத்தம்பருப்பு, அதாவது அந்த கருப்பு உளுந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஸ்பிளிட்டு உருத்தால் அது எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இது பவுடரும் போட்டுக்கலாம். வந்து நல்ல பெரிய சைஸில் பெருங்காயம் எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் ஒரு 18 Red Chilli வந்து வெத்த மிளகா எடுத்துட்டுருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான Ingredients. இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து கருவேப்பிலையை வந்து சின்னதாக வச்சு தான் வறுக்க முடியும். அதாவது சிம்மில் வச்சு தான் வறுக்க முடியும். ரொம்ப பெருசாகவும் வைக்க முடியாது. இது ஏன்னா நல்லா வறுப்படணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அது அப்படியே பொடியாகிற அளவுக்கு வறுப்படணும். அதனால் இந்த சைடு ஒரு சைடு வந்து இந்த கருவேப்பிலையை வந்து நான் மெதுவாக வறுத்துட்டுருக்கேன். இன்னொரு சைடு வந்து நம்ம இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வறுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக Gingelly Oil நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த கட்டி பெருங்காயத்தை இதில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த பெருங்காயம் போட்டால் தான் நல்ல வாசனையாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து பெருங்காயம் சேர்க்குறோமோ அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ஸை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அந்த கருவேப்பிலை என்னென்னா நம்ம இவ்வளோ எடுத்துன்னு இருக்கோம், ஆனால் அது வந்து ரொம்ப கம்மியாயிடும். நம்ம வறுத்தோன்னா இதோட குவான்டிட்டி வந்து அப்படியே கொஞ்சமாக ஆகிடும். வந்து இது பொடி பண்ணாலும் கம்மியாக தான் வரும் அந்த பொடி. நம்ம இப்போ நம்ம வந்து சாப்பாட்டுலேயும் நம்ம அந்த அளவுக்கு நம்ம வந்து எவ்வளோ நம்ம எல்லாம் நல்ல இதெல்லாம் இதேமாதிரி கருவேப்பிலை பொடி இதெல்லாம் சேர்த்துக்கிறோமோ அதுவும் வந்து நம்ம தலைமுடி வந்து நல்லா வளர்கிறதுக்கும் ஃபஸ்ட்டு இருக்கிற முடி வந்து கொட்டாமல் இருக்கணும். அதுக்கு வந்து இந்த கருவேப்பிலை பொடி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளும் கூட. நம்ம இதை பண்ணி வச்சிடோன்னா ஒரு மாதத்துக்கு இருக்கும் இந்த பொடி வந்து. நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ ரொம்ப ரொம்ப நல்லது. டயாபட்டிஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறையா அயன் கால்சியம் எல்லாம் இருக்குது இதில். வந்து நல்ல டைஜஷனுக்கு நல்லது. இது மெயினாக முடி கொட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் வந்து பண்ணி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்க, பெருங்காயம் வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்செடுத்து நான் இப்போ வந்து இந்த Black Split Urad Dal எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது கிடச்சதுன்னா இது எடுத்துங்கோ. அப்படி இல்லைன்னா நார்மல் உருத்தால் உளுத்தம்பருப்பு இருந்தாலும் எடுத்துங்கோ, முழு உளுந்து இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதாவது அந்த ஹோல் உருத்தால் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது போட்டுக்கிறேன். எந்த அளவுக்கு நம்ம வந்து உருத்தால் எடுத்துருக்கோமோ சேம் மெஷர்மெண்ட்டு தான் இந்த கடலைப்பருப்பு, இந்த சென்னாதாலும் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த ஃபஸ்ட்டு கொஞ்சம் வறுத்துக்கலாம். நான் வந்து ரொம்பலாம் ஆயில் சேர்க்கலை, நான் சும்மா ஒரு ஸ்பூன் சேர்த்துனேன், அவ்வளோதான். ஏன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இது நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கும் நல்லது. இதோடு சேர்ந்து நம்ம பண்ணினோன்னா ஒத்தாப்பில் பருப்பும் வறுப்படும். அதாவது எண்ணெய் இல்லாத வெறும்னா ட்ரை ரோஸ்டாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணினா கூட சொட்டு எண்ணெய் விட்டு நம்ம வறுத்துனோன்னா உள்ளுக்குள்ளெல்லாம் பருப்பெல்லாம் நல்லா வறுப்படும். அதனால தான் வந்து நான் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து Gingelly Oil நல்லெண்ணெய் வந்து சேர்த்துட்டுருக்கேன். இதில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெயினாக இந்த முடி பிரச்சனை, தலைமுடி வந்து கருப்பாகவும் ஆகும். இந்த பொடி பண்ணி வச்சுட்டோன்னா நம்மளுக்கு வந்து வயிற்றுக்கு நல்லது, வயிறு புண்ணெல்லாம் சரியாக போகும், நல்லா பசியை தூண்டும், வந்து நல்ல டைஜஷன் பவர் கொடுக்கும். அது மாதிரி இது நல்ல ஒரு பெனிஃபிட்டான பொடி இது. ஒரு சைடு வந்து இந்த கருவேப்பிலையும் பாருங்களேன், இந்த இலுப்புச்சட்டி ஃபுல்லாக இருந்தது கருவேப்பிலை. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடும். ரோஸ்டாக ரோஸ்டாக வந்து கம்மியாயிடும். நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒத்தாப்பில் வந்து கருவேப்பிலையை வந்து நம்ம இது மாதிரி கலந்து கலந்து விட்டுக்கணும். நல்ல கம கம கமன்னு இருக்குது. இங்கே இதை பண்ணினேன்னா அவ்வளோ மணமாக இருக்கும். வந்து இது வந்து கொஞ்சம் நல்லா ஒத்தாப்பில் நல்லா செவக்க வறுபடணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கணும் இதை.
சில சமயம் என்னென்னா இதோட பெனிஃபிட்ஸ் என்ன, வந்து நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்லாம் நம்ம சொல்ல தான் வேண்டியிருக்கு. இதை பற்றி தெரிஞ்சவாளுக்கு ஓகே, வந்து நம்ம தெரியாதவாளுக்கு நம்ம நீங்கள் சொன்னதுனால தான் எனக்கு தெரியறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அது மாதிரி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதாக இருக்குது. இது அந்த பொடியெல்லாம் பற்றி நம்ம எந்த டிஷ் பண்ணுறோமோ இது இதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத சொல்ல தானே வேண்டியிருக்கு. இப்போ பாருங்க, இது நல்லா செவக்க ஆரம்பிச்சிடுத்து. நான் இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இந்த ரெட்டு சில்லி நம்ம சேப்பு மிளகாயை போட்டு கொஞ்சம் லைட்டாக பரட்டின்டா போதும். அது வந்து ரோஸ்ட் ஆகிடும் ரொம்ப சீக்கிரம். இப்போ வந்து பாருங்க, நான் கடைசியாக இந்த புளியும் இதுலேயே போட்டுக்கிறேன். வந்து எதுவும் கோது இல்லாத வந்து கொட்டையெல்லாம் இல்லாத பார்த்து போட்டுங்கோ. புளி பேஸ்ட் இருந்ததுன்னா அதுவும் கொஞ்சம் சேர்த்துட்டா நல்லாயிருக்கும். இந்த ஒரு செகண்ட் வறுத்துட்டு நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சு பொடி பண்ணிட்டு வரணும். இப்போ நீங்கள் பூண்டு இதில் சேர்த்துக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இது வறுத்து எடுத்துன்ட்டு தனியாக நீங்கள் எவ்வளோ பூண்டு உங்களுக்கு வேணுமோ, ஒரு 6-7 பல்லு பூண்டு வேணும்னா நம்ம இந்த வாணலிலேயே நல்லா வறுத்துன்ட்டு இதோட மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்த்து பொடி பண்ணியும் வந்துக்கலாம். இப்போ பாருங்களேன், இப்போ வந்து இந்த கருவேப்பிலையோடையே கல் உப்பு தான் எடுத்துட்டுருக்கேன். நான் ஒரு ஸ்பூன் உப்பும் இதில் சேர்த்து நான் வறுத்துக்கிறேன். ஏன்னா பொடிங்கிறதுனால நம்ம எல்லாமே வறுத்து போட்டோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், வீணாகவும் போகாது, கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அதனால் இந்த கருவேப்பிலையோட இந்த உப்பையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா கையில் தொட்டோன்னா பொரியணும், அப்படியே பொடியாகணும் கருவேப்பிலை. அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நன்னா பாருங்க, இந்த மாதிரி தொட்டால் இப்படி பொடியாகணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நன்னா வறுத்துக்கணும். நன்னா வறுப்பட்டு எடுத்து இதை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு நம்ம வந்து எப்படி பொடி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, உங்களுக்கு சவுண்டு தெரியறதா? இந்த அளவுக்கு வறுத்துருக்கேன். இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறினோன்னே நம்ம எப்படி பொடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கருவேப்பிலையை போட்டு அரைச்சின்னு வந்துடுறோம். இதிலேயே நம்ம உப்பும் போட்டிருக்கிறதுனால அந்த உப்போடையே சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம பொடி பண்ணின்னு வந்துடலாம் கருவேப்பிலையை. இப்போ நல்லா ஆறிடுத்து கருவேப்பிலை, அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ பாருங்க, கருவேப்பிலையெல்லாம் பொடி பண்ணின்ட்டேன். எவ்வளோ கருவேப்பிலை இருந்தது, இப்போ எத்தனூண்டு ஆயிருக்கு பார்த்தேலா. வந்து கருவேப்பிலை பொடி பண்ணிட்டாச்சு. இப்போ அடுத்தது இந்த மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமும் ஃபஸ்ட்டு மிளகா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா போட்டுண்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துன்னு வரலாம். இது வந்து கொஞ்சம் உப்புறப்பாக பண்ணிட்டா தான், ஏன்னா நம்ம கொஞ்ச நாள் வச்சுக்க போகிறோம். இன்னொன்று கருவேப்பிலை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு கசப்போடு இருக்கிறதுனால கொஞ்சம் உப்புறப்பு இருந்தால் தான் நல்லாவும் இருக்கும் அந்த பொடி வந்து. ஃபஸ்ட்டு இதை பொடி பண்ணிட்டு மற்றதையும் பொடி பண்ணின்னு வந்து காமிக்கிறேன் நான். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொடி பண்ணிங்கோ, அப்போ தான் வந்து ஒத்தாப்பில் பொடியும் ஆகும். நம்ம மிக்சிக்கும் அது வந்து ஒரே ஹீட் ஆகிடும் இல்லையா, எல்லாம் ஒரே ட்ரை இன்க்ரீடியன்ஸுங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒத்தாப்பில் பொடி பண்ணிங்க. இப்போ மிச்சம் இருக்கிற பருப்பெல்லாமும் இதில் போட்டுடலாம். உளுத்தம்பருப்பு அவ்வளோ நல்லது உடம்புக்கு. உளுத்தங்களி அதெல்லாம் நம்ம லேடிஸுக்கெல்லாம் வந்து எவ்வளோ நல்லது அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதுவும் இந்த கருப்பு உளுத்தம்பருப்பு, அதாவது அந்த பிளாக் உருத்தால் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுண்டு பொடி பண்ணால் ஒத்தாப்பில் எல்லா இடத்துலையும் பொடியாகும். கருவேப்பிலை பொடி ரெடியாக எடுத்து அவ்வளோ வாசனையாக இருக்குது, கம கம கமன்னு அவ்வளோ நல்லா இருக்குது. இது எப்படி சாதம் கலக்கிறது அப்படின்னு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது ஆக்சுவலாக ஒரு மாதம் நம்ம வந்து இதை ஸ்டோர் பண்ணி நல்ல ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுக்கணும். நம்ம வெளியில் வச்சுக்கிறத விட ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நாள் வச்சுனோன்னா டேஸ்டெல்லாம் வந்து நல்லாயிருக்கும், கொஞ்சம் கலர் மாறுறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. இப்போ வந்து கருவேப்பிலை பொடி சாதம் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுன்ட்டுருக்கேன். நல்லெண்ணெய் வந்து வயிற்றுக்கு நல்லது, அதனால் வந்து நல்லெண்ணெய் விட்டுன்ட்டுருக்கேன். இப்போ பாருங்க, கடுகு மஸ்டர்டு போட்டுக்கிறேன், பொரியட்டும். இப்போ கடுகு பொரிய ஆரம்பிச்செடுத்து உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
நிலக்கடலை கிரவுண்ட் நட் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் உங்களோட இஷ்டம்தான், இதெல்லாம் சேர்த்துக்கிறதுலாம். கொஞ்சம் கேஷ்யூ நான் போட்டுக்கிறேன். இந்த கேஷ்யூவும் கிரவுண்ட் நட்டும் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும் ஆயிலில். அதாவது இதெல்லாம் போட்டுண்டா நல்லாயிருக்கும், குழந்தையெல்லாம் விரும்பி சாப்பிடுவா. இதெல்லாம் போட்டுண்டா நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுக்கறதுக்கும் நல்லா இருக்கும். நல்லா ஊறிண்டு ரொம்ப நல்லா இருக்கும், வயிற்றுக்கும் நல்லது, ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ வந்து இதில் நான் ரைஸ் போட்டுக்கிறேன். இதை நல்லா பரட்டி விட்டுண்டு இந்த கருவேப்பிலை பொடியை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் உப்புறப்பாக இருந்தால் தான் ரைஸில் சேர்க்கும்போது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சப்புன்னு ஆகிடும். அதனால தான் நான் மிளகா போட்டேன். உங்களுக்கு அவ்வளோ காரம் வேண்டான்னா நீங்கள் வந்து குறைச்சுங்கோ. இது இப்போ நம்ம பொடியில் போட்ட உப்பே கரெக்டாக இருக்குது பார்த்ததில். உங்களுக்கு வேணும்னா சால்ட்டு வேணும்னா கூட இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கார்லிக் வேணும்னாலும் ஃப்ரை பண்ணி போட்டுக்கலாம். இப்போ கூட ஃப்ரை பண்ணி போட்டுக்கலாம், உங்களோட விருப்பம்தான் அது. வந்து ஒரு 2 ஸ்பூனு கடைசியாக நெய். இது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம எந்த கலந்த சாதம் பண்ணினாலுமே வந்து இந்த மாதிரி நம்ம வந்து நெய் விட்டு கடைசியாக கலந்து இறக்கினோன்னா நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இது நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ கருவேப்பிலை பொடி சாதம் ரெடி ஆகிடுது. இப்போ கருவேப்பிலை பொடி சாதம் ரெடி ஆகிடுத்து. நம்ம டிஸ்பிளே பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுடலாம். நீங்கள் இதே மெத்தடில் நம்ம வந்து அந்த மினி இட்லி இருக்கு இல்லையா, மினி இட்லி பண்ணி இந்த பொடி போட்டு டாஸ் பண்ணி கூட கொடுக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் மத்தியானம் ஸ்கூல்லேருந்து வந்தால் டிஃபன் கொடுக்கறதுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கோ, கருவேப்பிலை பொடி பண்ணியாச்சு. இதில் எப்படி சாதம் கலக்கணும் அப்படின்னு காமிச்சிருக்கேன். இப்போ இது வந்து நம்ம டெய்லி வெறுமனே இந்த பொடி வந்து சுடுற சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டுண்டு சாப்பிட்டு அதிலே நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயோ நெய்யோ எது வேணாலும் விட்டுண்டு சாப்பிடலாம். வந்து கொஞ்சமாக சாதம் போட்டுண்டு ஒரு அரை ஸ்பூன் பொடி போட்டுண்டு சாப்பிட்டாலே அவ்வளோ நல்லாயிருக்கும். மோர் சாத்துக்கு தொட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். வந்து இது நிறையா யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம இந்த பொடியை. அப்புறம் வந்து இந்த சாதம் கலக்க முடியல, சாதம் அன்றைக்கி சாப்பிட முடியல அப்படின்னா நம்ம எப்படி நம்ம வந்து அதை யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ என்னென்னா, இப்போ பாருங்கோ, நான் வந்து இந்த மோரில் வந்து இந்த பொடியை கலந்து எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு மோர் விட்டுங்கோ. உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவோ அந்த மாதிரி குவான்டிட்டி எவ்வளோ விட்டுக்கிட்டு பாருங்கோ. இந்த பொடியில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா. இதுலேயே உப்பு உரப்புலாம் இருக்கிறதுனால மசாலா மோர் மாதிரி ஆகிடும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் உப்பு பெருங்காயம் எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். அது வந்து உங்களோட விஷ் தான். அது இது வந்து மிக்சியில் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணின்னு வந்துடலாம். இப்போ பாருங்கோ, நல்லா கிரைண்ட் பண்ணின்னு வந்துட்டேன். நான் கொஞ்சம் சால்ட்டு வந்து நான் சேர்த்துட்டேன் இதில் வந்து. இப்போ பாருங்கோ, நம்ம பாட்டிலில் விட்டுண்டுடலாம். இது அப்படியே நம்ம ஆஃபீஸ் போகும்போது இந்த பாட்டிலை வந்து அப்படியே எடுத்துன்னு போனால் அங்கே குடிக்கிறதுக்கும் சௌரியமாக இருக்கும். பாருங்கோ, கருவேப்பிலை பொடி, கருவேப்பிலை சாதம், அப்புறம் மசாலா மோர், கருவேப்பிலை பொடி போட்ட மசாலா மோர் பண்ணி காமிச்சிருக்கேன். இது குழந்தைகளுக்கெல்லாமும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குழந்தைகளுக்கும் நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸில் இந்த மாதிரி மோர் வந்து கொடுத்தோன்னா குழந்தைகளுக்கு நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கும். இது வந்து ஆஃபீஸ் போகிறவாலும் எடுத்துன்னு போகலாம். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது பண்ணி பாருங்கோ. ஹேர் ஃபாலுக்கும் ஒரு நல்ல ரெமிடி இது வந்து. நம்ம என்னமோலாம் நம்ம வந்து இந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பார்க்கறதுக்கு நம்மளுக்கு நேச்சுரலாக கிடச்சிருக்கிற ஒரு இன்க்ரீடியண்ட் இது. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகளுக்கெல்லாமும் நாங்கள் கொடுத்தோம், பெரியவாளுக்கெல்லாமும் கொடுத்தோம். இது அவளுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் நம்ம வீடியோலையும் ஷேர் பண்ணுறது. எல்லோரும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க எப்படி இருந்தது அப்படின்னு. லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you.